12 வருஷமா இது இப்படியே தான் இருக்கு. இதால பேச முடியாது, கேட்க முடியாது, எதையுமே உணர முடியாது. உணர்ச்சிகள் செத்து போச்சு. ஆனா சப்ஜெக்ட் இன்னும் உயிரோட தான் இருக்கு.
வணக்கம் பாலமுருகன். 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைனாலும் 14 வருஷமா தெளிவா கட்சியை வச்சு ஒரு ஆள்னால நடத்த முடியுதுன்னா அவனுக்கு எங்கே இருந்து பேமெண்ட் வருது? இது ரொம்ப ரொம்ப சாதாரணமான கேள்வி. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கேட்ட கேள்வி. அதுக்கு இந்த தரித்திர முண்டம் இது நாள் வரைக்கும் பதிலே சொல்லல. பதில இன்னொரு தடவை நீங்களும் கேளுங்க.
அவங்க ஆட்சி, அவங்க பேசுறாங்க. இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சிருப்போம், கேவலமா பேசுவோம். அதெல்லாம் இப்ப இவர் வந்திருக்காரு சிவாஜி கிருஷ்ணன் இல்லையா? அது அப்புறம் கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் சேர்ப்பாங்க, கட்சி விட்டு நீக்குவாங்க, சேர்ப்பாங்க.
நான் 45 ஆண்டு காலம் பொது வாழ்வு. என் வீட்டை வந்து பார் எப்படி இருக்கிறது என்று, நான் எந்த வாகனத்தில் வந்திருக்கிறேன் என்று என்னை பார், உன்னுடைய வாழ்க்கை தரத்தை பார். நீ யார்? உனக்கு சினிமாவில் என்ன அங்கம்? நீ என்ன சம்பாதிக்கிறாய்? எங்கிருந்து உனக்கு பணம் வருகிறது? வெளிநாட்டுக்கார் எப்படி வந்தது? சொந்த வாழ்க்கையை எடுத்துக்கொள். எனக்கு இன்று 65 வயது, 32 ஆண்டு காலம் ஆகிறது எனக்கு திருமணம் முடிந்து, 2 குழந்தைகள். நீ யார்? இதை கேட்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பற்றி பேசுகின்ற தகுதி உனக்கு இருக்கிறதா? இந்த நாட்டில் ஒரு பெண்ணால், ஒரு சாதாரண அபலை பெண்ணால், விஜயலட்சுமி என்ற பெண்ணால் கழுவி கழுவி ஊத்துறா. அதுக்கு பதில் சொல்ல உனக்கு தகுதி இருக்கா? சொல்லு. நீ ஆம்பளை தானே, உனக்கு அறிவு இருக்குல்ல, ஆண்மை இருக்குல்ல, சிந்தனை இருக்குல்ல, நீ யார் மேல கேஸ் போடணும்? விஜயலட்சுமி கேஸை போய் பாரு. நீ கர்ப்பமாக்கி கருவை கலைச்சி சின்ன பின்னம் பண்ண பொது வெளியில உன்னை பத்தி குற்றச்சாட்டு சொல்றா ஒரு லேடி. அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை, திராணி இல்லை, வகை இல்லை, வழி இல்லை உனக்கு. நீ வந்து திமுக பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ யார் இந்த நாட்டில்? இந்த நாட்டுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? நீ எதுக்காக அரசியல் கட்சி தொடங்கின? உன்னோட வாழ்க்கை எப்படி? உன்னை நம்பி இருக்கிறவங்களோட வாழ்க்கை என்ன? உன்னோட தரம் என்ன? நீ எதுக்காக பண்ற? அதை நீ நினைச்சு பாரு முதல்ல. எதுக்கும் தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி, இலங்கை தமிழர்களை சுரண்டி பிழைக்கின்ற ஒரு பிழைப்பு நடத்துகின்ற பிழைப்புக்காரன் நீ. நீ வந்து தலைவரையும் எங்க முன்னாள் தலைவர் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தன்னையே உழைத்து 96 ஆண்டு காலம் தான் தள்ளாடினாலும் இந்த தமிழகம் தள்ளாடக்கூடாது என்று உழைத்த ஒரு மாபெரும் தலைவனை, தமிழகத்தை செதுக்கி வடிவமைத்த ஒரு சிற்பியை நீ தரம் தாழ்ந்து விமர்சிப்பாய். உனக்கு என்ன தகுதி இருக்குது என்னை சொல்வதற்கு? இந்த நாட்டில் அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் அனாதை நீ, உனக்கு என்ன தகுதி இருக்கிறது?
படுத்தும் போது முதல்ல கருப்பு சட்டையில அவன் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டான். அதன் பிறகு பெரியார் கூட்டங்கள், அம்பேத்கர் கூட்டங்கள், ஏன் கம்யூனிஸ்ட் கூட்டங்கள் ஃபுல்லா உள்ள வந்து உட்காந்துட்டு அந்த தலைவர்கள் எல்லாத்தையும் புகழ் பாட ஆரம்பிச்சான். அப்போ நம்மளுடைய மக்களும் நம்மளுடைய தோழர்களும் சரி ஓகே இது ஒரு நல்ல பீஸ் தான் போல இருக்கு, மூளைய ஃபர்ஸ்ட் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கும் போலக்கு நம்பி ஏமாந்ததின் விளைவாக எப்பவுமே ஆரியம்ங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா துரோகத்தின் வழியாகத்தான் உள்ளே நுழையும். ராமாயணத்துல வாலிய ராமன் எப்படி கொன்றான் அப்படிங்கிறது உலகம் அறிந்த விஷயம். அந்த பேடி மறைந்திருந்து வில்லம்பின் மூலமாக குத்தி கொன்றான். ஆனா அங்கே இருக்கக்கூடிய திராவிடன் சொல்லக்கூடிய வாலி, சுக்ரீவன் இரண்டு பேரையும் குரங்கு கூட்டம்னு சொல்லி நம்மளை அவமானப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய அந்த கதை அமைப்புகளை இருவரும் எதை வைத்து சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள் கேட்டீங்கன்னா கதாயுதத்தை வைத்து சண்டை போடுவாங்க. அதாவது நேருக்கு நேராக நின்று மோதக்கூடிய திராவிட பாரம்பரிய கலை மூலமாக. ஆனால் ஆரிய கலை இருக்கு பாத்தீங்களா, அது என்னன்னு கேட்டீங்கன்னா மறைந்து இருந்து தாக்குதல் பண்ணக்கூடிய வேலை. அந்த மாதிரி இந்த பேடி இருக்கான் பாத்தீங்கல்ல, ஆரம்ப காலகட்டத்துல நல்லவன் போல் இருப்பான் சண்டாளன். இந்த சண்டாளங்கிற வார்த்தை எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா முதல் முதல்ல மனு தர்மத்துல இருந்து வந்துச்சு. அது ஆரியம் கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தையை மிக எளிமையாகவும் சரளமாகவும் இங்கே இருக்கக்கூடிய நம் மக்களின் மீது அவர்கள் விதைத்த விதையின் விளைவாக நம்மளுடைய அறிஞர் பெருமக்கள் அனைவரும் இது மிகவும் குரூரமான வார்த்தை, இந்த வார்த்தை நம்மை இழிவுபடுத்துகிறது அப்படின்னு சொல்லி போர்க்குரல் எழுப்பதின் விளைவாக இது நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அந்த மாதிரி உள்ளடி சண்டாள வேலையை மிக தெளிவாக செய்தவன் யார் என்று கேட்டால் இந்த நாம் தமிழர் கும்பல் எல்லாமே ப்ராப்பரா நல்லவன் போல உள்ளே வந்துட்டு உள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு அவன் தனது வேலையை காட்ட ஆரம்பித்தான். அதாவது பார்ப்பனிய பல்லக்கு தூக்கக்கூடிய வேலையை தெளிவாக செய்ய ஆரம்பித்தான். அந்த வேலையின் விளைவாக தமிழ்நாட்டில் யார் இங்கே ஆட்சியில் அமர்ந்தாலும், யார் இங்கே ஆட்சியில் எதிர்கட்சியாக இருந்தாலும் அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு ப்ராப்பர் அசைன்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகவை ஒழிப்பது. அப்படின்னா பேசிக்கலா இங்க திமுகவை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லக்கூடிய அதிமுக. பேசிக்கா கொள்கை ரீதியா அப்படிங்கிறத விட அரசியல் ரீதியாக அவங்களை எதிர்ப்பாங்க. கொள்கை என்பது இருவருக்குமே ஒன்று, அது திராவிடர் இயக்க கொள்கை. தந்தை பெரியாரின் வழியே இருவருக்குமான வழி. அதுல துணை அமைப்புகளாக இருக்கக்கூடிய மதிமுகவாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் தேமுதிகவாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சியின் நீட்சியாக இருந்தாலும் அவைகள் அனைத்துக்கும் இங்கே தந்தை பெரியாரின் கொள்கைகள் தான் வழிகாட்டுதல்கள் அப்படின்னு இருக்கும் போது இவர்களை மூர்க்கத்தனமாக நாம் எப்படி எதிர்ப்பது, அதன் மூலமாக அரசியல் செய்வது அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவின் பொருளாதார கொள்கைகளை மட்டும்தான். பொருளாதார கொள்கைகள்ங்கிறது திமுக ஆட்சியில இருக்கும் போது அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பொருளாதார கொள்கைகளை மட்டும்தான் அதிமுக எதிர்க்கும். அதே நிலைப்பாட்டில் தான் அதிமுகவின் பொருளாதார கொள்கைகளைத்தான் திமுக எதிர்க்கும். வலுவாக தந்தை பெரியார் நமது கோட்பாடுகளை எந்த அளவுக்கு இவர்கள் கைவிட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில திமுக வலுவா அதிமுகவை எதிர்க்கும். இதுதான் கடந்த 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பார்த்திருக்கக்கூடிய அரசியல் வரலாறு.
ஆனால் இங்கே நாம் தமிழர் என்று சொல்லக்கூடிய இந்த கேடுகட்ட கும்பலின் அந்த 14 ஆண்டுகால வரலாறு எது என்று நீங்கள் பார்த்தால், இங்கே இருக்கக்கூடிய திராவிட தலைவர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இவர்கள் கட்சியை வச்சு நடத்துவார்கள். தமிழ்நாட்டில் கட்சியை வைத்து நடத்தி கொண்டு தன்னை யார் தலைவர் என்று கேட்டால், இங்கே இருக்கக்கூடிய திராவிட பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களின் வாழ்க்கைக்காக போராடி இருக்கக்கூடிய, உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய திராவிடர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய ஈழத்தில் இருக்கக்கூடிய அந்த தமிழர்களுக்காக போராடக்கூடிய பிரபாகரனை இங்கே நேர்மையாக நேர்மையின் வழியாக இங்கே அறிமுகப்படுத்தி வைத்திருந்தது. ஆரியம் என்ன பணி வச்சிருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவர்களை தீவிரவாத இயக்கங்களோடு கொண்டு போய் சேர்த்தது. ஆனால் அவர்களுக்கு எதிராக நம் மக்களின் சுயமரியாதைக்காக போராடக்கூடிய பிரபாகரன் சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கும் போது ஒரு கல்லில் 2-3 மாங்காயை அடிக்கக்கூடிய இந்த பார்ப்பன யுக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அடிமையை, ஒரு துரோகியை பிடித்துக் கொண்டு வைத்து நீ அந்த பிரபாகரனை கையில் எடுத்துக்கொள், அந்த பிரபாகரனை ஒரு புரோட்டா மாஸ்டருக்கு கீழே கொச்சைப்படுத்து, அதாவது நவிழ்ச்சி புகழ் பாடுவது போல், உயர் நவிழ்ச்சி புகழ் பாடுவது போல தூக்கி கொண்டுட்டு வந்து கீழே போட்டு குப்புற போட்டு மீதி. அதனால என்ன வேண்டுமானாலும் கேவலமான அயோக்கியத்தனமான பேச்சுக்களை நீ பிரபாகரனை வைத்து பேசு, உன்னை நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம். எதன் அடிப்படையில் நீ உள்ளே வர வேண்டும் என்றால், இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் திராவிடத்தை பேசக்கூடிய கட்சிகள், இரு பெரும்பான்மையான கட்சிகள், 100% ஓட்டை சரி பகுதியாக பிரித்திருக்கக்கூடிய கட்சிகள் இரண்டும் திராவிடத்தை பேசுகிறது. அப்போ நீ வந்து என்னத்தை பேசணும்னா, தமிழ் தேசியம் என்ற ஒரு வார்த்தையை பேச வேண்டும். அந்த தமிழ் தேசியத்துக்கு முன்னோடியாக யாரை நீ கற்பிதம் செய்ய வேண்டும் என்றால் பிரபாகரனை உள்ளே கற்பிதம் செய்ய வேண்டும். இங்கே பிரபாகரனுக்கு யாரை பிரபாகரனை யார் முன்மொழிகின்றார்களோ அவர்களை எல்லாம் நாங்கள் நசுக்குகின்றோம். உள்துறையின் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய ஆள்களை நசுக்குகின்றோம். ஆனால் உனக்கு மட்டும் விதிவிலக்கு, நீ என்ன வேண்டுமானால் பேசிக்கொள்ளலாம் சொல்லி ஒரு எலும்பு துண்டை போட்டு இங்கே கடிக்க விட்டு உள்ள வந்ததற்கு பிறகு அது மிக மோசமான தனது வாய் வார்த்தைகளை ஆரம்பித்தது. ஆனால் துரோகம் நீடித்ததாக வரலாறு கிடையவே கிடையாது. உலகெங்கும் இந்த வரலாறு நீடித்ததாக கிடையாது. ஏன் பாசிசமே நீடித்தது கிடையாது, நாஜிசம் நீடித்தது கிடையாது. இந்த உலகத்தில் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ஜனநாயக பண்பு. அது மட்டும்தான் உலகம் எங்கும் நிலையானது, நீடித்திருக்கக்கூடியது அப்படிங்கிறது இந்த மாதிரி கேடுகெட்ட அற்ப முண்டங்களுக்கு எப்பவுமே தெரியாது. ஆனால் காலம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் என்பது வேற விஷயம். அதன் அடிப்படையில இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இவன் பேசக்கூடிய இந்த அரசியலுக்கு பாத்தீங்கல்ல, அவன் அரசியல் அதிமுகவை திமுகவை இங்க இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அரும் பெரும் திராவிட பெரும் தலைவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு கீழிறக்கமாக கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த நாக்கு கொச்சைப்படுத்திக்கிட்டு ஊருக்கள் வலம் வரும்போது முதல் வேலை இங்கே இருக்கக்கூடிய உணர்ச்சியை தூண்டுவதன் மூலமாக இங்கே எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அந்த கவர்மெண்டிற்கு சட்டம் ஒழுங்கை முதலில் பாதிப்பு ஏற்படுத்துவதன் மூலமாக உள்துறையை உள்ளே கொண்டு வைத்து இந்த கவர்மெண்ட்டை கலைக்கலாம் என்று ஒரு மிகப்பெரிய கபட வேடத்தை அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு செய்து கொண்டிருந்தது. அதற்கெல்லாம் இந்த மாதிரி பல்புகள் இந்த பழந்தினி இந்த புழுக்க போட்ட கொட்டைகளை ஏகப்பட்டதை இங்கே இருக்கக்கூடிய திராவிட தலைவர்கள் பார்த்திருக்கிறாங்க. ஆகையால் இந்த நாய் கத்தி கொண்டிருப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அப்படி ஓரமா நீ எவ்வளவு தூரம் தான் கத்துவங்கிறத பார்ப்போம்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகி அதோடைய வார்த்தைகள் மிக மோசமாக பெரியாரை, தந்தை பெரியாரை, அண்ணாவை, அப்புறம் கலைஞரை, எம்ஜிஆரை, ஜெயலலிதா அம்மாவை, அதன் பிறகு கலைஞரின் குடும்பத்தை எவ்வளவு தனி மனித தாக்குதலில் இவர்கள் வந்து ஈடுபடுகிறார்கள். அப்படிங்கும் போது ஒரு சுண்டு விரல் அசைந்து விட்டால் இந்த தமிழ்நாடு வந்துட்டு இவர்களை இல்லாத இடமாக மாற்றியிருக்கும் என்பது கடந்த கால வரலாறு. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உணர்ச்சிகளை மாற்றம் செய்து ஆக்கப்பூர்வமாக செயல்பட வேண்டும் என்று நம்மளுடைய தலைவர்கள் தந்தை பெரியாரிலிருந்து அண்ணாவிலிருந்து அனைவரும் நமக்கு பக்குவத்தை சொல்லிக் கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் இந்த பேடிகள் நாளுக்கு நாள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது இது எந்த கட்சிக்கும் பொதுவானது இல்லை, அது சட்டத்திற்கும் கான்ஸ்டிடியூஷனுக்கும் பொதுவானது. ஆகையால் இவர்களுடைய பேச்சு யாருக்கு பொதுவானது என்று பார்த்தால் கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டிக்கு எதிராக போய் கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த மாதிரி கேடிகளையும் பேடிகளையும் பேச்சுகள் அனைத்தும் இப்போது சட்ட ரீதியாக அணுகுமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட 10 வழக்குகள் வந்து இவன் மீது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை வந்துகிட்டு கொச்சையாக பேசின காரணத்தினால் இப்போதுதான் சுயமரியாதை உள்ள அதிமுக தோழர்கள் அனைவரும் அங்க எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரமாக இந்த நாய்க்கு ஒரு கடிவாளத்தையும் ஒரு பெல்ட்டையும் போட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரு முக்கியமான வேண்டுகோள். அதுல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மிக எளிமையாக சொன்னது போல், முதலில் இந்த கேடி தன்னை ஒரு பெண்ணை ஏமாற்றிவிட்டு அந்த பெண் 14 ஆண்டுகளாக தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணுக்கு இவன் முதலில் நீதி வழங்கிவிட்டு, அந்த பெண்ணுக்கு இவன் முதலில் பைசல் பண்ணிவிட்டு அரசியல் வாழ்க்கைக்குள் முதலில் நுழைவதற்கு இவனுக்கு முதல் யோக்கியதை உண்டா அப்படிங்கிறத முதல் விஷயம். அதனால் உனக்கு முக்கியமான கொடுத்திருக்கக்கூடிய வேலை அந்த வேலையை பார். நீ வந்து இங்க இருக்கக்கூடிய தலைவர்களை பேசுவதற்குரிய எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. உனது பேச்சை இங்கே யாரும் ரசிக்கவும் கிடையாது. முதலில் சட்டப்பூர்வமான அணுகுமுறைக்கு தயாராக இரு.
ஆரம்பிக்கலாங்களா?